Hello friends, Pandian Store serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு மயிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கேனுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காரு. என்னன்னா தன்னோட புள்ளைய அந்த ஸ்கேன் மூலியமா பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. அதுக்கப்புறம் கோமதி கிட்ட போயிட்டு, அம்மா என்னோட புள்ளைய நான் அந்த கம்ப்யூட்டர் மூலமா பார்க்க போறோமா, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கோமதியும் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி, நம்ம செந்தில், நம்ம மயில் இவங்க மூணு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனதுமே நம்ம மயிலோட அம்மா பாக்கியா இருந்துட்டு வந்துடுறாங்க. வந்த உடனேயே மயிலு ஸ்கேனுக்கு போலாமா மயிலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க நாலு பேருமே ரொம்பவே சந்தோஷமா ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிட்டு ஸ்கேன் பண்றதுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு டாக்டர் கிட்ட கன்சல்டும் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் பேசிட்டு டாக்டர் இருந்துட்டு ஸ்கேனுக்கு போலாமா அப்படின்னு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, மயிலை எடுத்துட்டு போய் ஸ்கேன் ரூம்ல உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் இருந்துட்டு ஸ்கேன் பண்ணி பாக்குறாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்ததுமே நம்ம ஸ்கேன்ல எதுவுமே தெரியாததுனால டாக்டரும் ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நீ தண்ணி ஒழுங்கா குடிச்சியாமா, நல்லா தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு வந்து வரி வந்து வரியா ஸ்கேன் பண்றதுக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அது அப்பவே நம்ம செந்திலுக்கும் நம்ம கோமதிக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆஹ் மனசுல மனசுக்குள்ள ரொம்பவே பதட்டமா இருக்காங்க. கடவுளையும் வேண்டிக்கிறாங்க, கண்டிப்பா அந்த குழந்தை வந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மயில இருந்துட்டு நிறைய தண்ணி குடிக்கிறாங்க. நல்லா வயிறு ஃபுல்லா குடிச்சிட்டு ஸ்கேனுக்கு போறாங்க. போனதுமே நம்ம மயில இருந்துட்டு ஸ்கேன் ரூம்ல போய் படுக்கிறாங்க. டாக்டர் திரும்பவும் பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் டாக்டர் இருந்துட்டு ஸ்கேன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்த உடனே டாக்டர் மூஞ்சி வந்து ரொம்பவே சுருங்கி போயிட மாதிரி ஆயிடுச்சு. மயில இருந்துட்டு டாக்டர் குழந்தை எப்படி இருக்கு டாக்டர், என் குழந்தை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் கேட்ட உடனே நம்ம டாக்டர் இருந்துட்டு சொல்றமா வாங்க வெளியே வாங்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் செந்தில் நம்ம கோமதி, பாக்கியா, நம்ம மயிலு நாலு பேரும் இருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர் இருந்துட்டு அமைதியாவே இருக்காங்க. அமைதியாவே இருக்கிறத பார்த்த நம்ம செந்தில் இருந்துட்டு என்னாச்சு டாக்டர், எதுவுமே சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு டாக்டர் என்னோட குழந்தைய பார்க்க நான் எவ்வளவு ஆர்வமா இருந்தா நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு பாட்டுக்கு பேசிட்டே இருக்காங்க. டாக்டர் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, நீங்க பிரெக்னண்டா இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம செந்திலுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன சொல்றீங்க டாக்டர், பிரெக்னண்டா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக்கோட கேக்குறாங்க. நம்ம மயில் இருந்துட்டு ஆஹ் மாமா என்ன மாமா டாக்டர் என்ன மாமா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம செந்தில் இருந்துட்டு இங்க பாருடி என்கிட்ட எதுவுமே பேசாதன்னு சொல்லிட்டு கம்முன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு டாக்டர் அந்த கிட்ல ரெண்டு கோடு வந்துச்சு டாக்டர் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. சொல்றாங்க, இல்லம்மா ஒவ்வொரு ஒவ்வொரு கிட்ல இருக்கிற ப்ராப்ளம் அந்த மாதிரி உங்களுக்கு வந்திருக்கிறது ஃபால் பிரெக்னன்சி அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்க பிரெக்னண்டா இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம கோமதி, செந்தில், நம்ம பாக்கியா, நம்ம மயில் எல்லாருமே உடஞ்சு போயிட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதுமே நம்ம செந்தில் இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட ரூம்குள்ள போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. நம்ம மயிலும் உள்ள போயிட்டு, மாமா எனக்கு என் நான் பாப்பா வரப்போதுன்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷமா இருந்தான். ஆனா இப்போ பாப்பா இல்லைன்னு சொல்லிட்டாங்க மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில கட்டி பிடிக்கவும் செந்தில் பயங்கரமான கோவத்தோட என் கூட பேசவே பேசாத, உனக்கு உனக்கும் உங்க குடும்பத்துக்கும் பொய் சொல்றதுன்னா அவ்வளோ விளையாட்டா போயிடுச்சா, அதுவும் எந்த விஷயத்துல பொய் சொல்றதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிடறாரு. இந்த க இவர் கத்துறதுல எல்லாருமே உள்ள வந்துடுறாங்க. வந்த உடனே என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பய பயத்திலே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கது நம்ம செந்தில் இருந்துட்டு எல்லா உண்மையும் சொல்லுவாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.